ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோயா பீன்ஸில் குருமா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். சோயா பீன்ஸு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. இதில் நம்ம குருமா மாதிரி வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு சோயா பீன்ஸை எடுத்து நல்லா ஒரு 4-5 விசில் விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட்டே கூட ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதற்கு நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் காய் போட்டு நான் செய்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், மல்லித்தழை புதினாத்தழை, 3 தக்காளி, 3 உருளைக்கிழங்கு, 3 பெரிய வெங்காயம், ஒரு 5-6 கத்திரிக்காய், இவ்வளோ தான் இதற்கு தேவை. இது எல்லா வெஜிடபிள்ஸையும் நம்ம அரிஞ்சிட்டு வந்துடலாம். இப்போ வேக வச்ச சோயா பீன்ஸு நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாசி பூவு, பிரியாணி இலை இது எல்லாத்தையுமே போட்டு நார்மலாக குருமாவுக்கு தாளிக்கிற மாதிரி தான் தாளிச்சிக்கலாம். வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி நான் 3 வெங்காயத்தையுமே ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கிட்டேன். சின்ன வெங்காயத்தை தான் நான் அரைச்சி சேர்த்த போகிறேன். சின்ன வெங்காயமும் தக்காளியையும். இப்போ நல்லா வந்து வெங்காயம் வந்து வதங்கட்டும். பயிர் வகைகள்லாம் செய்யும் பொழுது கொஞ்சம் பார்த்து கவனமாக பயிர் வந்து நம்ம வேக விடணும். வேகலைன்னா சால்னாவும் நல்லா இருக்காது. அப்புறம் பயிர் அப்படியே முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக தான் போகும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு 2 தக்காளி வந்து நான் அரிஞ்சு சேர்த்திக்கலாம். தக்காளி போட்டதும் இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாகலாம் போடாதீங்க, அப்புறம் இஞ்சி பூண்டு வாசனை தான் வரும் குருமாவில். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுலேயே மல்லித்தழையும் புதினாத்தழையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயத்தையும் நான் அரைச்சி வச்சுருந்தேன், அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். இதில் நல்லா வந்து கிளறி விடுங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒவ்வொரு வெஜிடபிள்ஸையாக சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இது எல்லாத்தையுமே இப்போவே சேர்த்திக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். வதங்கும் பொழுது நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். காயெல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும் உப்பும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இதே தயிர் ஒரு கப்பு ஊற்றிக்கிட்டேன். தயிர் ஊற்றுனதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்ச பீன்ஸையும் இதுலேயே போட்டு மிக்ஸ் பண்ணி குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ இந்த கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன். கடைசீட்டில் போடுங்க. போட்டதும் குக்கரை மூடி வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான சோயா பீன்ஸ் குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வரும்.